ஹாய், பிருந்தாவேணின்ற ஒரு சிஸ்டர் வந்து சூரை மீன் குழம்பு ரெசிபி போட சொல்லி கேட்டிருந்தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சூரை மீன் குழம்புக்காக 1/2 கிலோ சூரை மீன் குட்டியை வந்து க்ளீன் பண்ணிட்டு எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கல்லுப்பும் புளித்தண்ணியை சேர்த்துட்டு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு அரைப்பு ரெடி பண்ணுறதுக்காக மிக்சி ஜார் எடுத்துட்டு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் பங்கை கட் பண்ணி போட்டுக்கலாம். கால் துண்டு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கால் மூடி தேங்காவை துருவி எடுத்துட்டு இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன், காரம் கம்மி அப்படின்றதுனால. 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக வறுத்து பவுடர் பண்ணின வெந்தயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் நான் வந்து அந்த கால் துண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தால அதை போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுக்க வேண்டியது தான். ஒரு மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்படி சுற்றி சுற்றி விட்டுக்கணும் அப்பப்போ. அது சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். கடைசியாக தாளிப்பு வேணும்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு தாளிச்சிருக்கேன். இதுதான் எங்கள் ஊர்லெல்லாம் செய்கிற மீன் குழம்பு. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் தக்காளி வெங்காயம் வதக்கி செய்கிறவங்களா இருந்தால் ஒரு வாட்டி கொஞ்சம் மீனில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.